உதாரணத்துக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். ஒரு புள்ள, சின்ன ஒரு புள்ள, அந்த புள்ள பள்ளிக்கு தொலை வர்றா, தொப்பி போடல, தொப்பி போடல. தொப்பி சுன்னத்தான விஷயமா? ஓ, சுன்னத்தான விஷயம்தான். ஆனா என்ன செய்யப்படாது, அந்த புள்ள தொப்பி போட்டுக்கொண்டு தொலைவும் போகணும், அந்த புள்ளையோட மனசும் நோகக்கூடாது. ஒரு பெரியவர் வர்றாருன்னு வைங்களேன், ஏவாப்பா தொப்பி போடலையா, தொப்பி போட்டா இந்த நன்மை கிடைக்கும்னு அந்த புள்ளைக்கு அந்த தெளிவா சொன்னா அந்த புள்ள கேட்டுக்கொள்ளும். தொப்பியை போட்டுட்டு தொழுவுன்னு சொல்லி நீங்க இரக்கம் இல்லாம பேசினீங்கண்டா அந்த புள்ள பள்ளிக்கு வாரதையே நிப்பாட்டிரும். கடைசியா அந்த புள்ளோட நிலைமை என்னங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அறிவுள்ள சமூகம் இப்படி செய்ய மாட்டாங்க. அல்லாட இல்ம படிக்க வர்றாங்க, பள்ளிக்கு வர்றாங்க, மார்க்கத்தை படிக்க வர்றாங்க. நாங்க சின்ன காலத்துல வலிமார்களா வாழ்ந்திருக்கலும் பிரச்சனை இல்ல. இந்த காலத்துல உள்ள பிள்ளைகள் அப்படி இல்ல. அல்லாட மாளிகை சத்தம் இல்லாம ஈக்கணுமே, சத்தம் இல்லாம ஈக்கணும் தான். அதுக்கு அந்த புள்ளோட மனசை நோகடிக்கிறதல்ல, அந்த புள்ளோட குறைய கண்ட இடத்துல போய் கழுகிறதல்ல. இரக்கமா அன்பா எடுத்து சொல்லுங்க, உங்க மீது இரக்கமும் வரும், அந்த புள்ளையும் திருந்தும். இது என்னன்னு சொன்னால் அந்த புள்ளைய கொண்டு போய் அங்கேயும் இங்கேயும் நடு ரோட்ல சீரழிக்கிறது பொல்லாத பாவம். எந்த அளவு பெரிய பாவம்னு சொன்னா மலாய்க்கமார்கள்ட்ட பதுவா, அல்லாட பதுவா, எல்லா சாபத்தையும் அல்லாஹ் இவன் மேலதான் இறக்கி வைக்கிறான்.